அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிற்குரித்தான சகோதர சகோதரிகள், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையால் துல்ஹஜ் மாதத்தை இப்போது நாம் அடைந்திருக்கிறோம். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் ஏனைய நாட்களை விட மிக மிக சிறப்புக்குரியதாக மாஷா அல்லாஹ் அல் குர்ஆன் மூலமாக ஹதீஸ்கள் மூலமாக நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாம் அறிந்த ஒரு விஷயம்தான். இதை நாம் எப்படி சிறப்பிக்க வேண்டும், இதில் நாம் எப்படி நன்மைகள் செய்ய வேண்டும், எந்த அளவுக்கு இதில் நாம் நன்மைகள் செய்ய வழிகாட்டப்பட்டிருக்கிறோம், ஆர்வப்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்பதை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இப்போ ஒரு சிறிய குறிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாம் பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரபல்யமான சஹீஹ் புகாரில் இடம்பெற்றக்கூடிய ஒரு ஹதீஸ் தான் மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹ் ஹப் இலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸில் நான் சுருக்கமாக மட்டும் சொல்கிறேன். எல்லாம் நம்ம பெரும்பாலும் கேள்விப்படுறது தான். எல்லா நாட்களிலும் செய்யப்படக்கூடிய அமல்களை விட இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் தான் அல்லாஹ்வுக்கு மிக மிக நெருக்கமானது, மிக மிக பிரியமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதை வைத்து சில அறிஞர் பெருமக்கள் சொல்லக்கூடிய கருத்து, ரமதானில் செய்யப்படக்கூடிய அமல்களை விடவும் இது, ஏன்னா எல்லா நாட்களை விடவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதில் ரமதானும் அடங்கும் என்பது பல அறிஞருடைய விளக்கம். அந்த அடிப்படையில் ரமதானில் செய்யக்கூடிய அமல்களை விட துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கான நன்மை அல்லாஹ்விடத்தில் மிக மிக மகத்தானது, அது பிரியமானது என்பதையும் இந்த இடத்துல நம்ம மாஷா அல்லாஹ் புரிந்து கொள்ள முடிகிறது. இது ஒரு விஷயம். சரி, நம்ம என்ன அமல் செய்யணும் என்பதாக நம்ம பார்க்கும் பொழுது இன்னொரு ஹதீஸில் முஸ்னத் அஹ்மதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செஞ்சிருக்கக்கூடிய ஒரு செய்தி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பெரும்பாலும் இந்த முதல் 10 நாட்களில் நோன்பு வைக்க வேண்டும் என்பதெல்லாம் பெரும்பாலும் எல்லாருமே அறிந்த விஷயம், பலரால் அது கடைபிடிக்கப்படக்கூடிய விஷயம்தான். நோன்பு வைக்கணும், அதே மாதிரி குர்பானி கொடுக்கணும், இந்த மாதிரியானது தெரிந்த விஷயம்தான். நோன்பு வைப்பதற்கான ஒரு ஆதாரத்தை கூட அபு தாவூதில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் பார்க்கணும். ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹா ரசூலா 4 விஷயத்தை விட்டதே கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஆஷருடைய நோன்பை விட்டதே கிடையாது, அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பை விட்டதே கிடையாது, ஃபஜர் தொழுகைக்கு முன் சொன்ன 2 ரக்கத்தை விட்டதே கிடையாது, அதே மாதிரி இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் 9 நாட்களுடைய இந்த நோன்பை விட்டதே கிடையாதுன்னு சொல்லி ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க. இது அபுதாவுதில் இடம்பெற்றிருக்குது. இது நம்மளுக்கு தெரிந்தது. இந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த முதல் 9 நாட்களில் நோன்பு வைப்பதற்கு அதிக அதிக முயற்சி செய்யணும். ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா மற்ற நாட்களில் வைக்கக்கூடிய நோன்பை விட இந்த நாட்களில் வைக்கக்கூடிய இந்த உபரியான நோன்புக்கு அதிகமான நன்மைங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ரெண்டாவது, நான் முஸ்னத் அஹ்மதுன்னு நான் உங்களுக்கு முன்னாடி குறிப்பிட ஆரம்பித்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இதை தான் பெரும்பாலும் பொடுபோக்காக மக்கள் விடுறாங்கிறதையும் இப்போ மார்க்கறிஞர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஹதீஸ் ரசூல் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏனைய நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களை விடவும் இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்கள் தான் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானது என்று சொல்லி ஃபஅக்ஸிரூ ஃபீஹின்ன, இந்த 9 நாட்களில், இந்த 10 நாட்களில், இன்னும் சொல்லப்போனால் இந்த முதல் 10 நாட்களில் அதிகப்படுத்துங்கள். மின தஹ்லீலி லா இலாஹ இல்லல்லாஹ்வை வ தக்பீர் அல்லாஹு அக்பரி வ தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹையும் அதிகப்படுத்துங்கள்னு சொல்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் எப்போவுமே தக்பீர் ஓதுறவங்க தான், எப்போவுமே தஸ்பீர் செய்கிறவங்க தான், எப்போவுமே திக்ர் செய்கிறவங்க தான். ஆனால் சஹாபாக்கள் இந்த 10 நாள் வந்துருச்சே நீங்கள் அதிகப்படுத்துங்கிற வார்த்தை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அப்போ அதிக அதிகம் ஓதுங்க, எவ்வளோ வேணாலும் ஓதலாங்கிறாங்க. ஒரு 100 தடவை 1000 தடவைன்னு இல்லை, லட்சக்கணக்கில் நம்ம எவ்வளோ ஓத முடியுமோ அந்த 10 நாட்கள் இதை நம்ம அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இது தக்பீராக நம்மளுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்குது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்துன்னு ஓதுறோமே. இதில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர் எனக்கூடிய தக்பீரும், லா இலாஹ இல்லல்லாஹ் எனக்கூடிய தஹ்லீலும், அல்ஹம்துலில்லாஹ் எனக்கூடிய தஹ்மீதும் இருக்குது. இதுதான் ரசூலுல்லாஹ் வந்து இந்த நாட்களை அதிகப்படுத்த சொல்கிறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த முதல் 10 நாட்களில், அதாவது 9 நாட்கள் நம்ம நோன்பு வைப்போம். 10வது நாள் பெருநாள்லாம் நம்ம வைக்க முடியாது. அந்த 9வது நாளுடைய அரஃபா நாளுடைய நோன்பு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இன்ஷா அல்லாஹ் அதில் ஒரு அதிகமான சிறப்பு இருக்குது. முந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவம், பிந்திய ஒரு வருடத்தினுடைய பாவம் அந்த அரஃபா நோன்பு வைப்பவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். அதோடு இல்லாமல் இந்த முதல் 8 நாளும் 9ஓட சேர்த்து 9 நாள் வைக்கிறவங்களுக்கு அதிகமான சிறப்பு. வச்சா இந்த 9 தான் வைக்கணுங்கிறது கிடையாது. 2, 3, 4, 5 எவ்வளோ வாய்ப்பு இருக்கும் நம்மளுக்கு சூழ்நிலைக்கு தவிர வைத்துக் கொள்ளலாம். அது மிக மிக சிறப்பு. இரண்டாவது நாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இந்த தக்பீர்கள், தஹ்மீதுகள். இது இதே அமைப்பில் அந்த அல்லாஹ் அக்பரோடு நம்ம வலில்லாஹில் ஹம்து வரைக்கும் தான் சொல்ல வேண்டும் என்பது மட்டும் கட்டாயம் இல்லை. நம்ம சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்ற ரீதியிலும் கூட அதிகமாக இதை நம்ம ஓதிக்கிட்டே இருக்கலாம். இந்த 10 நாட்களில் இதை அதிகமாக ஓதணும். இன்ஷா அல்லாஹ் லட்சம் தடவைகளை நம்ம வந்து தாண்டணும் அப்படிங்கிறது அந்த இடத்துல நம்ம ஒரு உறுதி எடுத்துக்கொள்வோம். அடுத்ததாக உபரியான தொழுகைகள், தஹஜ்ஜத் தொழுகைகள், நஃபிலான தொழுகைகள் அதிகமாக இந்த நாட்களில் நம்ம தொழுவோம். ஏன்னா மற்ற நாட்களில் தொழக்கூடிய தொழுகையை விட இந்த நாட்களில் தொழக்கூடிய தொழுகையினுடைய நன்மை அதிகம். மற்ற நாட்களில் செய்யக்கூடிய தர்மத்தை விட இந்த நாட்களில் செய்யக்கூடிய தர்மத்தின் நன்மைகள் அதிகம். அப்படி எல்லா நல்ல அமலாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அல் அமலு சாலின்னு சொல்லிட்டாங்க. நல்ல அமல்கள் என்ற மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தொழுகை, நோன்பு, தான தர்மம், என்ன சொல்வது, திலாவத்துல் குரான், குரான் ஓதுவது. எப்படி ரமதான்ல நம்ம குரான் ஓதுறதுக்கு ஒரு மனநிலை இருக்குது. ஆனால் பாருங்கள், துல்ஹஜ்ஜில் முதல் 10 நாளில் குரான் ஓதுனுங்கிற ஒரு விழிப்புணர்வு இருக்கா? ரமதானில் இருக்கக்கூடிய விழிப்புணர்வு துல்ஹஜ் முதல் 10 ஓதுன்னு இருக்கா? உண்மையை யோசிச்சு பாருங்க, இல்லை. அப்போ இதெல்லாம் தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். இதுலேயுமே இந்த 10 நாளில் ஒரு முழுமையாக குரான் ஓதக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கிறதுனா பெரிய பாக்கியம் தான் மாஷா அல்லாஹ். ஏன்னா இந்த நாளில் குரான் ஓதுவது மற்ற நாட்களில் குரான் ஓதுவதை விட சிறந்தது இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி ஒரு குரான் ஓதி முடிக்க முடியலனாலும் அதிக அதிக குரான் ஓதுறதுக்கு நேரத்தை ஒதுக்கணும். அதிகமாக சலவாத்து ஓதுவதற்கு நேரத்தை ஒதுக்க வேண்டும். திக்ரு செய்வதற்கு, துவா செய்வதற்கு. எத்தனையோ துவாக்கள் நம்ம வாழ்நாளில் கேட்டு கபூலாகாமல் இருந்திருக்கலாம். அந்த 10 நாள் அதிக அதிகம் நம்ம மன்றாடுவதன் காரணத்தினால், அல்லா இடத்துல அதை கேட்பதன் காரணத்தினால் அல்லாஹ் இந்த 10 நாளில் கூட நம்மளோட துவாவை கபூல் செய்வான் என்பதாக மார்க்கறிஞர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி நல்ல அமல்களால், இபாதத்துகளால் இந்த நாட்கள் எல்லாம் நிரப்பப்பட வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த நாட்கள் வந்துட்டா, அந்த 10 நாட்கள் வந்துட்டா, கான யஹ்ருஜான் இல சூக், கடை தெருவுக்கு போய் அவங்க என்ன செய்வாங்க, யுகப்பிரான், சத்தம் போட்டு தக்பீர் சொல்லுவாங்களாம். ஃப யுகப்பிரு நாசு பி தக்பீரிஹிம், அவங்க ரெண்டு பேரோட தக்பீரை கேட்டு மக்களும் தக்பீர் சொல்லுவாங்க. அப்போ இந்த 10 நாட்கள் தக்பீர் சொல்லப்பட வேண்டிய, அல்லாஹ்வை புகழ வேண்டிய, தஹ்மீது சொல்லப்பட வேண்டிய, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அதிக அதிகம் ஓதப்பட வேண்டிய நாட்கள் என்பது இந்த இடத்துல நம்ம மறந்துடக்கூடாது. நம்ம சத்தம் போட்டு சொல்ல வேண்டும் என்று நமக்கு அவசியமும் இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலைகள் தேவைகள் இருந்தால் அப்படி நினைப்படுத்துவது விரும்பத்தக்கதுன்னு மார்க்கறிஞர்கள் சொல்கிறாங்க. மற்றபடி இருந்த இடத்திலேயே, நம்ம வீட்டிலேயே, பள்ளியிலேயே மாஷா அல்லாஹ் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் அந்த 10 நாட்களில் அதிக அதிகம் நம்ம தக்பீர் ஓதுவோம். இன்னும் சொல்லப்போனால் ஐயாமு தஷ்ரீக் எனக்கூடிய 11, 12, 13 அந்த நாட்களிலும் கூட இந்த தக்பீர்களும் இந்த தஸ்பீகளும் அதிகமாக சொல்ல வேண்டும் என்று நம்மளுக்கு வழிகாட்டப்பட்டிருக்காங்க. இந்த நாட்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம நல்ல இபாதத்தில் அல்லாஹ் விருப்பமான விஷயங்களை செய்வோம். ஏன்னா இந்த 10 நாட்களுக்கு அதிகமான சிறப்பு சொல்லப்படுறதுக்கு ஒரு சின்ன ஒரு குறிப்பை இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சஹீஹ் புகாரியுடைய விளக்கத்தில் சொல்லுவாங்க. மற்ற நாட்களில் செய்ய முடியாத எல்லா அமலையும் இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் தான் செய்ய முடியும். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நம்ம கலிமா ஈமானோட நம்ம இருக்கிறோம். தொழுகை என்பது இருக்கிறது. அதே போன்று ஜக்காத் கடமையானால் இந்த மாதத்தை நம்ம கொடுக்கக்கூடிய இடத்துல நம்ம இருப்போம், தான தர்மங்கள் செய்கிறோம். அதே மாதிரி முதல் 9 நாட்கள் அரஃபா நாட்கள், அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைக்கிறோம். ஹஜ்ஜி எனக்கூடிய பாக்கியத்தை நம்ம இந்த மாதத்தில் தான் பெறுறோம். நம்ம நினச்சாலும் ரமதானில் அதை செய்ய முடியாது, மற்ற மாதத்தில் செய்ய முடியாது. அப்போ 5 கடமைகளும் இதில் செய்ய முடிகிறது. அதை தாண்டி உம்ரா இந்த மாதத்தில் நம்மளால் செய்ய முடிகிறது. உதுஹையா எனக்கூடிய குர்பானி எனக்கூடிய இந்த கடமை இந்த மாதத்தில் தான் செய்யப்படுகிறது. ஆக அல்லாஹ் விருப்பமான எல்லா இபாதத்துக்களும் இந்த மாதத்தில் தான் ஒரு சேர பெறப்படுகிறது என்பதை இந்த இடத்துல இது குறிப்பிடத்தக்கது. அதனால் அதிக அதிக இபாதத் செய்வது அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது. இந்த மாதத்தில் பெரிய பெரிய தியாகங்கள் எல்லாம் நடந்திருக்கு. பின்னணியில் பார்த்தோம்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உயிரோடு அறுப்பதற்கு முன் வந்து ஒரு தியாகத்தை நினைவு கூறப்படக்கூடிய நாட்கள்லாம் இந்த நாட்களில் தான் நடந்துச்சு. நம்ம உயிரை கொடுக்க போகிறதில்ல, நம்ம வந்து பெரிய விஷயத்தை தியாகம் செய்ய போகிறதில்ல. நம்மளிடமிருந்து அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடியது, அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத்தந்தது, நீங்கள் அதிக அதிக நல்ல அமல்களை செய்யுங்க, தக்பீர் தஹ்லீல் தஹ்மீதை அதிகமாக சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இதை நம்மளுடைய மறுமைக்காக, நம்மளுடைய சொர்க்கத்துக்காக இதை நாம் மனதில் முன்னிறுத்தி பாவங்களை விட்டு இன்ஷா அல்லாஹ் விலகி இருந்து நன்மையான விஷயங்களை முனைப்பாக அதிக அதிகமாக நம்ம வந்து குர்ஆனை ஓதி, ஸலவாத்துகள் ஓதி, இந்த தக்பீர்களை, தஸ்பீகளை, திக்ரிகளை ஓதி இன்னும் இந்த 9 நாட்களை அதிகமாக நோன்பு நோக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அல்லாஹ்விடத்தில் நம்ம ஆதரவு வைத்து துவா செய்து இதில் நாம் ஈடுபடுவதற்கு அல்லாஹ் நமக்கு சிறந்த நசீபை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.